அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்களின் நல்லாசி உங்கள் எல்லோருக்கும் முழுமையாக கிடைக்கட்டும். இன்று 22/6/2024 சனிக்கிழமை, ஆனி மாதம் 8ஆம் தேதி, தேய்பிறை பௌர்ணமி திதி காலை 6:38 வரை. அதன் பிறகு தேய்பிறை பிரதமை திதி. மூலம் நட்சத்திரம் மாலை 5:52 வரை. அதன் பிறகு பூராடம் நட்சத்திரம். சித்த யோகம். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் கார்த்திகை, உத்திரம், உத்திராடம் ஆகிய நட்சத்திரங்கள்ல பிறந்தவங்களுக்கு அமோகமா இருக்குது. தொட்ட காரியங்கள் எல்லாமே துலங்குங்க. எதிர்பார்த்ததெல்லாமே சீக்கிரமாக நடக்கும். பழைய நண்பர்களாலும் ஆதாயம் இருக்குதுங்க. அதே போல ஆயில்யம், கேட்டை, ரேவதி ஆகிய நட்சத்திரங்கள்ல பிறந்தவங்களுக்கு இன்றைக்கு வெற்றி உண்டு, பணவரவும் உண்டு, நிம்மதியும் உண்டு, விஐபிகளாலும் ஆதாயமும் இருக்குதுங்க. அடுத்ததாக 12 ராசிக்காரர்களுக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேஷ ராசிக்காரர்களே, யாருக்காகவும் எதற்காகவும் தயங்காமல் எப்போதும் எல்லோரிடத்திலும் உண்மையை பேசக்கூடியவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமா இருக்குது. தொட்ட காரியங்கள் எல்லாமே இன்னைக்கு துலங்கி நிற்கும். எதிர்பார்த்ததெல்லாமே சீக்கிரமாகவும் நடக்குங்க. சூரியன் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால பிரபலங்கள் அறிமுகமாகுவாங்க. அவங்க மூலமா சில முக்கியமான காரியங்கள் எல்லாமே வெற்றிகரமாக முடியுங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் தேங்கி கிடந்த சரக்குகள்லாம் இன்னைக்கு விற்று தீரும். எதிர்பார்த்தது எல்லாமே நல்ல விதத்துல நடக்குங்க. உத்தியோகத்துல அடிக்கடி உங்களுக்கு தொந்தரவு கொடுத்த மூத்த அதிகாரியினுடைய மனசு கொஞ்சம் மாறும். சக ஊழியர்களும் ஆதரவாக பேசுவாங்க. சகோதர வகையில இருந்து வந்த மனக்கசப்புகள் அதெல்லாமே சரியாகி இன்னைக்கு நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு மாலை 6 மணிக்கு பிறகுதாங்க நல்லா இருக்குது. பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டு. கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுடைய நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறுங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. ரிஷபராசிக்காரர்களை, உழைப்பு ஒன்றுதான் உண்மை. அதிர்ஷ்டம் அப்படிங்கிறதெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. உழைச்சோம்னா அதிர்ஷ்டம் வரப்போகுது, அவ்வளவுதாங்க அப்படின்னு எங்கும் எப்பொழுதும் தன் கையை நம்பி வாழ்ந்து கொண்டிருப்பவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு கொஞ்சம் முன்ன பின்ன இருக்குது. சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால நிதானமாக இருக்கிறது நல்லதுங்க. விவாதங்களை தவிர்க்க பாருங்க.
ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு மாலை 5:52 வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்குது. மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு மாலை 5:52 சந்திராஷ்டமம் தொடங்க இருக்குது. அப்படி இருக்கிறதுனால இன்னைக்கு கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். அவசர முடிவுகளை தவிர்க்க பாருங்க. கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு வெற்றி உண்டுங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் போட்டிகள் அதிகமாக இருக்கும். அதே போல இன்றைய தினத்துல யாரையும் நம்பி கடன் கொடுத்துறாதீங்க. உத்தியோகத்துல சின்ன சின்ன வேலை சுமைகள் இருந்து கொண்டிருக்குங்க. சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால கணவன் மனைவிக்குள்ளார சின்ன சின்ன விவாதங்கள் வரும். அப்படி இருக்கிறதுனால அனுசரிச்சு போறது நல்லது. வண்டி வாகனத்தையும் பார்த்து பயன்படுத்துங்க. இன்றைய தினம் சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால அந்த பாதிப்பிலிருந்து நீங்க விடுபடுறதுக்கு கோதுமையால் ஆன உணவு சாப்பிட்டுட்டு அப்புறம் உங்களோட வேலைகளை தொடங்குங்க. பிரவுன் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் நிதானம் தேவைப்படும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மிதுன ராசிக்காரர்களே, உறவினர்களை காட்டிலும் நண்பர்களுக்கு முக்கியத்துவம் தரக்கூடியவர்களெல்லாம் நீங்க தாங்க. ஆமாங்க, ஆத்திரம் அவசரத்துக்கு யார் வந்து பக்கத்துல நின்று நமக்கு ஆறுதல் சொல்றாங்களோ அவங்கெல்லாம் ஆண்டவனுக்கு சமமானவங்க தாங்க. அதனால தாங்க நன்றி மறவாத நெஞ்சத்திற்கு சொந்தக்காரர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமா இருக்குது. உங்க ராசியை சந்திரன் பார்க்குறாரு. அப்படி இருக்கிறதுனால புது முயற்சிகள் எல்லாமே பலிதமாகும். தொட்ட காரியங்கள் எல்லாமே துலங்கும். வியாபாரத்துல பங்குதாரர்களை பகச்சிக்காம இருக்கிறது இன்னைக்கு நல்லதுங்க. உங்களுடைய ராசிக்கு ஆதரவாக செவ்வாய் இருக்கிறதுனால வீடுமனை வாங்குறதுக்கு முன்பணம் தர்றது, அக்ரிமெண்ட் போடுறது அதெல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு லாபகரமாக நல்ல விதத்தில் நடக்குங்க. அதே மாதிரி இன்றைய தினத்துல பிரபலங்களும் அறிமுகமாகுவாங்க. குடும்பத்துல சின்ன சின்ன சலசலப்புகள் இருக்கும். இருந்தாலும் எல்லாம் கட்டுப்பாட்டுக்குள்ளார இருக்குது, எதுவும் கைமீறி போயில்ல அப்படிங்கிறதுல நீங்க இன்னைக்கு தெளிவாக இருப்பீங்க. புகழ்பெற்ற கோவிலுக்கெல்லாம் சென்று பிரார்த்தனைகளையும் நீங்க நிறைவேற்றிட்டு வருவீங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஓரளவு பரவாயில்ல, செலவுகள் தாங்க இருந்து கொண்டே இருக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைக்கு வெற்றி உண்டு. எதிர்பார்த்தது எல்லாமே சீக்கிரமாக நடக்கும். புனர்பூசம் நட்சத்திரக்காரர்கள் குடும்ப அந்தரங்க விஷயத்தை வெளியில சொல்லிக்காம இருக்கிறது நல்லதுங்க. எல்லா வகையிலுமே நீங்க இன்னைக்கு ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. கடகராசிக்காரர்களே, மனசுல பட்டதை மறைக்காம துள்ளி குதிச்சு ஓடி வந்து எப்போதும் உண்மையை பேசக்கூடியவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமா இருக்குது. தொட்ட காரியங்கள் எல்லாமே இன்னைக்கு துலங்கும். எதிர்பார்த்தது எல்லாமே இன்னைக்கு சீக்கிரமாக நடக்கும். பணவரவும் உங்களுக்கு திருப்திகரமாக இருக்குதுங்க. குடும்பத்துல கணவன் மனைவிக்குள்ளார அந்யோன்யம் உண்டு. பிள்ளைங்க ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்த பொருட்கள் எல்லாம், விலை உயர்ந்த பொருட்கள்லாம் இன்னைக்கு நீங்கள் வாங்கி கொடுப்பீங்க. வியாபாரமும் இன்னைக்கு ரொம்ப அமோகமாக இருக்குதுங்க. உத்தியோக வகையிலையும் உங்களுக்கு இருந்து வந்த தொந்தரவுகள் அதெல்லாம் கூட சரியாகுங்க. புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமாக இருக்குது. பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் சின்னதாக அலைச்சலும் செலவுகளும் இருக்குங்க. ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு எதிர்பார்த்ததெல்லாமே வெற்றிகரமாக முடியுங்க. எல்லா வகையிலுமே இன்னைக்கு நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் திடீர் யோகங்கள் தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. சிம்ம ராசிக்காரர்களே, யாருக்காகவும் எதற்காகவும் தயங்காமல் தனக்கு என்ன தோன்றுகிறதோ அதை முறைப்படி செய்து முடிக்கக்கூடியவர்களெல்லாம் நீங்க தாங்க. அடுத்தவங்க ஆலோசனை சொன்னா அதை அடக்கம் திருத்தமா உட்கார்ந்து கேட்டுக்கிற மாதிரி காமிச்சுக்கிட்டு கடைசியா தனக்கு என்ன தோணுதோ அதை மட்டும் செய்யக்கூடியவர்களும் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக இருக்குதுங்க. உறவினர்கள் தேடி வருவாங்க. பழைய சொந்த பந்தங்களையும் பார்த்து நீங்க சந்தோஷப்படுவீங்க. குலதெய்வ கோவிலுக்கும் போய் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எல்லா வகையிலுமே உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்குங்க. வெளிவட்டாரத்திலேயும் உங்களுக்கு நிம்மதி உண்டுங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு திடீர் லாபம் எல்லாமே உண்டு. ஆனால் போட்டிகளும் ஒரு பக்கம் இருந்து கொண்டே இருக்குங்க. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய திறமையை வெளிப்படுத்துறதுக்கு நல்ல வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்குங்க. எல்லா வகையிலும் ஜெயிச்சும் காட்டுவீங்க. உங்க ராசிக்கு ஆதரவாக பலம் சேர்க்கக்கூடிய வகையில், எல்லா வகையிலுமே பலம் சேர்க்கக்கூடிய வகையில் செவ்வாய் உட்கார்ந்துருக்கார். அப்படி இருக்கிறதுனால சொத்து பத்து விவகாரங்கள் எதுவாக இருந்தாலும் அதெல்லாம் நல்ல விதத்துல முடியுங்க. உங்களுடைய ராசிநாதன் சூரியன் பலமா உட்கார்ந்து இருக்கிறதுனால தொட்ட காரியங்களில் வெற்றி உண்டுங்க. வியாபாரமும் இன்னைக்கு ரொம்ப விறுவிறுப்பாக இருக்கும். உத்தியோகத்திலேயும் இன்னைக்கு உங்க கைதாங்க ஓங்கி இருக்கும். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு 6 மணிக்கு பிறகு, மாலை 6 மணிக்கு பிறகு வெற்றி உண்டுங்க. பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு தொட்டதெல்லாமே துலங்குங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கும் திடீர் சந்தோஷம் உண்டுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு நீல நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. கன்னிராசிக்காரர்களை, சமயோஜித புத்தியாக பேசி அக்கம் பக்கம் இருக்கிறவங்களை எல்லாம் தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளேயும் அன்பிற்குள்ளேயும் அடைத்து வைத்திருக்கக்கூடிய வல்லமை படைத்தவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமாக இருக்குதுங்க. தொட்ட காரியங்கள் எல்லாமே இன்னைக்கு துலங்குங்க. 8ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிறதுனால பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல கவனமா இருக்கணும். வண்டி வாகனத்தை பார்த்து பயன்படுத்துங்க. சகோதர வகையில சின்ன சின்ன அலைச்சல்கள், சகோதரிக்கு உடம்பு முடியாம போறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குதுங்க. சுக்கிரன் உங்களுக்கு பலமா இருக்கிறார். அப்படி இருக்கிறதுனால எதிர்பார்த்த தொகை உங்க கையில கிடைக்குங்க.
ராசிநாதன் புதனும் வலுவா உட்கார்ந்து இருக்கிறதுனால பெரிய பொறுப்புகள், பதவிகள் அதெல்லாமே தேடி வர வாய்ப்புகள் இருக்குதுங்க. வியாபாரம் கூட இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. கூடுதலாக லாபம் எல்லாமே கிடைக்கும். உத்தியோகத்துல புது புது வாய்ப்புகள் எல்லாமே தேடி வர வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் இன்றைய தினத்துல உத்தியோகத்துல அவசர முடிவுகளை தவிர்க்கிறது ரொம்ப நல்லதுங்க. அதே போல கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் உண்டு. பெற்றோருக்கு இருந்து வந்த மன வருத்தங்கள் எல்லாமே விலகும். பிள்ளைகளாலும் இன்றைக்கு நிம்மதி உண்டுங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஓரளவு பரவாயில்ல. அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு தான் இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. ஜெயிச்சு காட்டுவீங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு சின்ன சின்ன செலவுகள் இருக்குங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு கிளிப்பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் வெற்றி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. துலாம் ராசிக்காரர்களே, கண்ணுக்கு எதிரே யார் எந்த தவறு செய்தாலும் கொஞ்சம் கூட யோசிக்காம தட்டி கேட்கக்கூடிய தைரியத்துக்கு சொந்தக்காரர்கள் நீங்க தாங்க. வண்டி வாகனம்னு வசதி வாய்ப்புகள் இருந்தாலும் எளிய வாழ்க்கை வாழ்ந்த காலத்தை நினைத்து பார்த்து என்றும் தன்னடக்கத்துடன் இருந்து கொண்டிருப்பவர்களும் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமா இருக்குது. எதிர்பார்த்ததெல்லாமே சீக்கிரமாக நடக்கும். பணவரவு உண்டு. கணவன் மனைவிக்குள்ளார இருந்து வந்த ஈகோ அதெல்லாம் கூட இன்றைக்கு சரியாகுங்க. அதே மாதிரி வெளிமாநிலம் வெளிநாடு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. ஒரு சிலருக்கு அங்கிருந்து நல்ல செய்திகள் எல்லாம் தேடி வரும். பழைய சொந்த பந்தங்களும் உங்கள்கிட்ட பேசுவாங்க. வியாபாரமும் இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்கு. எதிர்பார்த்த லாபம் எல்லாமே உங்களுக்கு கிடைக்குங்க. அதே மாதிரி உத்தியோக வகையிலையும் உங்களுக்கு இருந்து வந்த தொந்தரவுகள் எல்லாமே இன்னைக்கு சரியாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. உங்க ராசிக்கு ஆதரவாக எல்லா வகையிலுமே பலம் சேர்க்கக்கூடிய வகையில புதன் உட்கார்ந்து இருக்கிறதுனால பெற்றோருடன் இருந்து வந்த மனக்கசப்புகள் விலகும். கூட பிறந்த சகோதரங்களும் ஆதரவாக பேசுவாங்க. எல்லா வகையிலும் வெற்றி உண்டுங்க. புகழ்பெற்ற புண்ணிய ஸ்தலங்களுக்கெல்லாம் சென்று பிரார்த்தனைகளையும் நிறைவேற்றிட்டு வருவீங்க. அதே போல இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு ரொம்ப அமோகமா இருக்குதுங்க. சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் கொஞ்சம் அலைச்சல் இருக்கும். விஷாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெளிர் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. விருச்சிக ராசிக்காரர்களே, மொழிப்பற்றுடன் நாட்டுப்பற்று அதிகம் உடையவர்கள் நீங்க தாங்க. இனப்பற்றுடன் மற்றவர்களுக்கு உதவி செய்யக்கூடியவர்களும் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமா இருக்குது. தைரியமான முடிவுகளெல்லாம் இன்னைக்கு நீங்க எடுப்பீங்க.
விஐபிகளும் இன்றைய தினத்துல அறிமுகமாகுவாங்க. தடங்கலாகி நின்று போன பல காரியங்கள் இன்றைக்கு வெற்றிகரமாக முடியுங்க. பழைய சொந்த பந்தங்களுடன் மனம் திறந்து சில முக்கியமான விஷயங்களை பேசுவீங்க. நாட்டு நடப்பு அந்த மாதிரி இருக்குது, வீட்டு நடப்பு இந்த மாதிரி போயின்னு இருக்குன்னு சில நேரங்களில் என்ன நடக்குது நடைமுறை வாழ்க்கையில எதெல்லாம் சரி வராது எதெல்லாம் சரி வரும் அப்படிங்கிறதையும் ஒரு அலசு அலசுவீங்க. வியாபாரமும் இன்னைக்கு உங்களுக்கு அமோகமா இருக்குது. திடீர் லாபம் எல்லாம் உண்டு. உத்தியோக வகையிலையும் உங்களுக்கு இருந்து வந்த தொந்தரவுகள் அதெல்லாம் கூட சரியாகுங்க. ரொம்ப நாளா போகணும் பார்க்கணும்னு நினைச்சிட்டு இருந்த பழைய சொந்த பந்தத்தையும் இன்றைய தினம் சந்தித்து சந்தோஷப்படுவீங்க. எல்லா வகையிலுமே இன்னைக்கு உங்களுக்கு வெற்றியும் உண்டுங்க. அதே போல வெளிமாநிலம் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நண்பர்களுடனும் மனம் திறந்து இன்னைக்கு சில முக்கியமான விஷயங்களை பேசுவீங்க. விஷாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு செலவுகள் இருக்குதுங்க. அனுஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு அமோகமா இருக்குது. கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு சின்ன சின்னதாக அலைச்சலுடன் ஆதாயம் இருக்குதுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் அதிரடி நன்மைகள் தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. தனுசு ராசிக்காரர்களை, படிக்கும்போது பழகிட்டு இருந்த பழைய நண்பர்களை இன்றைக்கு பார்த்தாலும் ஓடிப்போய் அதே பாசத்துடன் பேசக்கூடியவர்கள் பழகக்கூடியவர்களெல்லாம் நீங்க தாங்க. ஆனாலும் இன்றைய தினமும் உங்க ராசிக்குள்ளார சந்திரன் இருக்கிறதுனால நிதானமாக இருக்கணுங்க. விவாதங்களை தவிர்க்க பாருங்க. குறிப்பாக இன்றைய தினம் மூலம் நட்சத்திரத்துல மாலை 5:52 வரைக்கும் சந்திரன் பயணம் செய்யறதுனால மூலம் நட்சத்திரக்காரர்கள் அது வரைக்கும் பொறுமையாக இருக்கணுங்க. அதே மாதிரி பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மாலை 5:52 கவனமாக இருக்கணும். திடீர் பயணங்களை தவிர்க்க பாருங்க. இரவு நேர பயணங்களையும் தவிர்க்க பாருங்க. அதோடு மட்டும் இல்லாமல் சாப்பாட்டு விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருங்க. இன்றைய தினம் உங்களுடைய ராசிக்குள்ளேயே சந்திரன் உட்கார்ந்து இருக்கிறதுனால கொஞ்சம் முன்கோபத்தை தவிர்க்கிறது நல்லதுங்க. அக்கம் பக்கம் வீட்டுக்காரங்கள்ட்ட கொஞ்சம் ஆதரவாக பேசுங்க. திடீர் அலைச்சல்களும் ஒரு பக்கம் இருந்து கொண்டிருக்கும். வெளி உணவுகளை எல்லாம் கொஞ்சம் தவிர்க்க பாருங்க. குறிப்பாக மூலம் நட்சத்திரத்துல இன்றைய தினம் சந்திரன் மாலை 5:52 வரைக்கும் போறாரு. அதுக்கு பிறகு பூராடம் நட்சத்திரத்துல பயணம் செய்ய இருக்கிறதுனால பூராடம் நட்சத்திரக்காரர்களும் நிதானமாக இருக்கணும். உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டுங்க. இன்றைய தினம் உங்களுடைய ராசிக்குள்ளேயே சந்திரன் உட்கார்ந்து இருக்கிறதுனால அந்த பாதிப்பிலிருந்து நீங்க விடுபடுறதுக்கு தேன் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு அப்புறம் உங்களோட வேலைகளை தொடங்குங்க. வெளிர் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. இன்றைய நாள் சற்றே பொறுமை தேவைப்படும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
மகர ராசிக்காரர்களே, எதிரியாக இருந்தாலும் நண்பராக இருந்தாலும் யாரானும் ஒருவர் நல்ல கருத்துக்களை சொல்வார்கள் என்றால் அதை உடனடியாக பின்பற்றி வாழக்கூடியவர்கள், சொன்னவர்களை வாழ்த்தக்கூடியவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு ஓரளவு பரவாயில்லைங்க. செலவுகள் இருக்குது, திடீர் பயணங்கள்லாம் இருக்குது. பிள்ளைங்க ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்த பொருட்கள் அதெல்லாம் கூட இன்னைக்கு நீங்கள் வாங்கி தருவீங்க. எல்லா வகையிலும் உங்களுக்கு செல்வாக்கும் அதிகரிக்குங்க. அதே மாதிரி வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நண்பர்களுடன் மனம் திறந்து சில முக்கியமான விஷயங்களை இன்னைக்கு நீங்க பேசுவீங்க. உங்க ராசிக்கு ஆதரவாக குரு பகவான் உட்கார்ந்து இருக்கிறதுனால எல்லா வகையிலும் வெற்றி உண்டு. சமாதான பேச்சுவார்த்தையெல்லாம் சுமூகமாக முடியுங்க. பிரிந்திருந்தவங்க ஒன்று சேர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குதுங்க. வியாபாரமும் இன்னைக்கு ரொம்ப விறுவிறுப்பாக இருக்கும். பழைய பாக்கிகள்லாம் வசூலாகும். அதே மாதிரி உத்தியோகத்துல எது வேணாலும் பண்ணிடலாம் அப்படின்னு நினைச்ச மேலதிகாரி இன்னைக்கு உங்களை பார்த்த உடனே கனிவாக பேசுவார். அதிகாரிகள் மத்தியில உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்குங்க. இன்றைய தினம் உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஓரளவு பரவாயில்ல. திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு சின்னதாக அலைச்சல் இருக்குங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு பணவரவு உண்டுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு பிங்க் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. கும்பராசிக்காரர்களே, கோடி கோடியாக சொத்துக்கள் குவிந்து கிடந்தாலும் பணத்தை விட குணத்திற்கு அதிக முக்கியத்துவம் தரக்கூடியவர்கள். கஷ்டப்பட்ட காலத்துல கை கொடுத்து எல்லா வகையிலுமே உதவி செய்தவர்கள். அவர்களையெல்லாம் ஒருபோதும் மறக்காமல் உண்மையாக வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக இருக்குதுங்க. லாபஸ்தானத்துல சந்திரன் உட்கார்ந்து இருக்கிறதுனால பணவரவு உண்டு, செல்வாக்கு உண்டு. பெரிய பொறுப்புகள் பதவிகளும் தேடி வரும் வாய்ப்புகள் இருக்குது. பழைய வண்டியை கொடுத்துட்டு புதுசு வாங்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. புகழ்பெற்ற கோவில்களுக்கெல்லாம் சென்று பிரார்த்தனைகளையும் நீங்க நிறைவேற்றிட்டு வருவீங்க. வியாபாரம் இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. கூடுதலாக உங்களுக்கு லாபம் கிடைக்குங்க. உத்தியோகத்துல உங்களுக்கு இருந்து வந்த சின்ன சின்ன சிக்கல்கள் எல்லாம் சரியாகி கூட வேலை பார்க்குறவங்க இன்னைக்கு ஒத்துழைப்புடன் உங்கள்கிட்ட இருப்பாங்க. புது வேலைக்கு கூட நீங்க முயற்சிகள் எல்லாமே செய்யலாங்க. ஏழரைச்சனியில பாதச்சனிங்கிறதுனால கொஞ்சம் பொறுமையாக இருங்க. அவசர முடிவுகளையும் கொஞ்சம் தவிர்க்க பாருங்க. அதே போல வியாபாரம் இன்னைக்கு ரொம்ப விறுவிறுப்பாக இருக்கும். அதிக லாபம் கிடைக்கும். உத்தியோகத்திலிருந்து வந்த தொந்தரவுகள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக விலக ஆரம்பிக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைக்கு வெற்றி உண்டு. சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு கொஞ்சம் செலவுகள் இருக்குது. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு எல்லா வகையிலும் வெற்றி உண்டாகுங்க. எல்லாத்துலேயுமே நீங்க இன்னைக்கு ஜெயிச்சு காட்டுறதுக்கு மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மனமகிழ்ச்சி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
மீன ராசிக்காரர்களே, எதுவாக இருந்தாலும் ஆழமாக தெரிந்து கொள்ள வேண்டும். அரைகுறையாக தெரிந்து கொண்டு பேசக்கூடாது. ஒரு விஷயத்தை எடுத்து ஒரு செயலை எடுத்து நடத்துகிறோம்னா அதில் ஜெயிச்சு காட்டணும்னு சொல்லிட்டு எங்கும் எப்பொழுதும் விடாமுயற்சியுடன் போராடி கொண்டிருப்பவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய தினம் சந்திரன் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால வெற்றி உண்டு. தள்ளி போன காரியங்களெல்லாம் நல்ல விதத்தில் முடியும். திடீர் பணவரவு செல்வாக்கும் அதிகரிக்குங்க. கணவன் மனைவிக்குள்ளேயும் நெருக்கம் உண்டு. அலர்ஜி, இன்ஃபெக்ஷன் இதெல்லாம் கொஞ்சம் குறையறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்குதுங்க. விஐபிகளால் ஆதாயம் உண்டு. வியாபார வகையிலையும் உங்களுக்கு லாபம் இருக்குதுங்க. அதே போல் உத்தியோகத்திலிருந்து வந்த சின்ன சின்ன தொந்தரவுகள், மரியாதை குறைவான சம்பவங்கள் அதெல்லாம் மாறி இன்றைய தினம் உத்தியோகத்தில் உங்களுக்கு நல்ல பேரு கிடைக்குங்க. பிள்ளைகள் கேட்டதையும் இன்னைக்கு நீங்கள் தவறாமல் வாங்கி கொடுப்பீங்க. அதே மாதிரி புது விருந்தினர்கள், அது மாதிரி உறவினர்கள் அவங்கெல்லாம் வீடு தேடி வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. மகளுடைய கல்யாண விஷயமா பேசின்னு இருக்கீங்க, நல்ல வரன் அமையறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்குதுங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் டென்ஷன் இருந்து அப்புறம் எல்லாமே சரியாயிடும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு வீண் செலவுகள் எல்லாம் இருக்கும். ரேவதி நட்சத்திரக்காரர்கள் நினைச்ச காரியங்கள் எல்லாமே சுலபமாக நிறைவேறுங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு வெளிர் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் வெற்றி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. அன்பிற்கினியவர்களே, சனிக்கிழமையாகிய இன்றைய நாள் உங்களுக்கு சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் அள்ளித்தரும் நல்ல நாளாக அமையட்டும். மீண்டும் நாளை காலை சந்திப்போம். நன்றியுடன் உங்கள் ஜோதிட முனைவர் KP வித்யாதரன். வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.